Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Trailer செகண்ட்ஸில் வேணும். நிறைய பேர் செகண்ட்ஸில் Trailer வேணும் அப்படின்னு கால் பண்ணி கேட்டதுனால செகண்ட்ஸில் Trailer எடுத்து போட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா Trailer இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Trailer வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த Trailer வந்து ஹெவியாக தான் இருக்குது. 20 குறுக்கு சேனல் இருக்குது. அதனால் உங்களுக்கு லோடு அடிக்கிறதுக்கு ஹெவி லோடு கூட தாங்கும். எல்லாமே ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, rotavator எது வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். Trailer வந்து செகண்ட்ஸில் வேணுன்றவங்களுக்காகவே எடுத்துருக்குறோம். லோடு அடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 20 குறுக்கு சேனல் இருக்கிறதுனால நீங்கள் கல் ஏற்றுறதுக்கெல்லாம் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதோட ரேட்டு வந்து 1,45,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் ஒரு 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். ரேட்டு அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு என்னென்னா இது வந்து கொஞ்சம் ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்குது. டயர் எல்லாமே கூட நல்லா இருக்குது. சேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. எடுத்துகிட்டு போனால் நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல பாருங்கள். எல்லாமே நல்லா இருக்குது. எந்த துரு பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் நல்லா ஹெவியாகவே இருக்குது பாருங்கள். 20 குறுக்கு சேனல் இருக்குது. நல்லா ஹெவியாக இருக்குது. அதனால் இந்த ட்ரைலருக்கு இந்த ரேட் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேலம் போட்டி தான். Trailer இன்சைடெல்லாம் பாருங்கள். ஒரே நெட்டு தொட்டி, 2 டோர் வண்டி. நிறைய பேர் ஓப்பன் டோர் கேட்டாங்க, நம்மக்கிட்ட ஓப்பன் டோர் இல்லை, 2 டோர் தொட்டி தான். Trailer எல்லாம் நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். 20 குறுக்கு சேனல், ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கலாம். எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் இல்லை, நீங்கள் அப்படியே ஓட்டலாம். Trailer இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு உங்கள்கிட்ட Trailer இருந்தாலும் நான் சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். வேறு ஏதாவது உங்களுக்கு செகண்ட்ஸில் Trailer வேணும், Tractor வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நல்லா ஹெவியான Trailer தான். நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஹைட்ராலிக்லேருந்து எல்லாமே லோடு ஓட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Trailer செகண்ட்ஸில் வேணும்னு நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக கூப்பிடுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டதுனால Trailer வீடியோ போட்ட உடனே வந்து வாங்கிடுவாங்க. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். Trailer இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Trailer வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.